வெள்ளையனே வெளியேறுன்னு முதல் குரல் கொடுத்து நம்ம நாட்டோட சுதந்திர போராட்டத்தை தொடங்கி வச்ச முதல் இந்தியர் நம்ம தமிழர், முக்குளத்து சிங்கம் மன்னர் pulithevar. அவர் சின்ன வயசுல புலிகளோட விளையாடுவாராம். அதனாலதான் அவருக்கு pulithevar பேர் வச்சாங்க. ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லை, ஆறு தடவை வெள்ளைக்கார படைகளை ஓட ஓட விரட்டி அடிச்ச மாவீரர் அவர். pulithevar பிறந்த மண்ணு மட்டும் இல்லை, அதுல விளைஞ்ச ஒரு நெல்லு மணி கூட வெள்ளைக்கார அரசாங்கத்துக்கு கப்பம் கட்ட மாட்டேன்னு உறுதியாக இருந்தவர்.
முதல் இந்திய சுதந்திர போராட்ட வீரரும் பாண்டிய மன்னருமான மாமன்னர் pulithevar தலைமையில் மதுரை நாயக்கர் ஆட்சியை வீழ்த்திவிட்டு பாண்டியர்களின் ஆட்சியை கொண்டு வர ஐந்து கோட்டைகள் கட்டப்பட்டன. இந்த ஐந்து கோட்டைகளுக்குமே பாண்டிய மன்னர்களின் பெயர்கள் வைக்கப்பட்டன. களக்காடு கோட்டைக்கு வீரபாண்டியனின் பெயர் வைக்கப்பட்டது. ஊற்றுமலைக்கு பாண்டிய மன்னர் மாறவர்மனின் பெயர் வைக்கப்பட்டது. கோலார்பட்டிக்கு கொல்லம் கொண்டான் மற்றும் வாசுதேவநல்லூருக்கு பாண்டிய மன்னர் குலசேகர பாண்டியனின் பெயர் வைக்கப்பட்டது. இந்த வாசுதேவநல்லூர் குலசேகர பாண்டியன் கோட்டையில்தான் ஆங்கிலேயர்களுக்கும் பூலித்தேவருக்கும் இடையே நடைபெற்ற குலசேகர பாண்டியன் கோட்டை போர் நிகழ்ந்த இடம்.